ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாத தேய்பிறை பஞ்சமி வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். கார்த்திகை என்று சொன்னாலே அது வந்து தீப வழிபாட்டிற்கு உகந்த மாதம்தான். நாளைய தினம் இந்த கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கும் தேய்பிறை பஞ்சமி திதி என்று சொல்லலாம். இந்த நாளில் வந்து வராகிய வழிபாடு செய்வது நமக்கு பல மடங்கு புண்ணியத்தை தேடி கொடுக்கும். கஷ்டங்கள் எல்லாம் தீர நாளைய தினம் உங்களுடைய வீட்டில் வந்து வராகியை நினைத்து வந்து எப்படி வழிபாடு செய்கிறது அப்படின்னு சொல்லி நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நாங்கள் பார்க்கலாம். அதாவது உங்களுடைய வீட்டில் வராகியின் திருவுருவப்படம் இல்லை என்றாலும் பரவாயில்ல, வராகியை வந்து நீங்கள் மனதார நினைத்து மனதிற்குள்ளேயே வந்து கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்து அவங்கள வந்து நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் ஏற்றி வைத்திருக்கும் விளக்கு வந்து தீப சுடர் தான் வராகி என்று நினைத்து கொண்டு அந்த தீப சுடரில் வந்து வராகி அன்னையே வந்து காட்சி தருவாள். அதாவது நாளைய தினம் வேளை நீங்கள் வந்து வீட்டில் இருக்கும் பெண்கள் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து மங்களகரமாக வந்து அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். நாள் முழுவதும் வந்து வராகி நாமத்தை வந்து உங்களுடைய மனதில் வந்து உச்சரித்து கொண்டே இருங்கள். அன்றாட வேலைகள் எல்லாம் முடித்துட்டு நீங்கள் நாளை மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல் வந்து பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்துட்டு நீங்கள் வஜ்ர கோஷம் வஜ்ர கோஷம் வஜ்ர கோஷம் வராகி தாயே போற்றி போற்றி என்ற மந்திரங்களை வந்து சொல்லிக்கொண்டே விளக்கு ஏற்றுங்கள். நாளைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து மண் அகல் விளக்குகளை எடுத்துக்கொள்ளுங்கள். பஞ்சமிக்கு இந்த பஞ்சமி தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒரு தாம்பூல தட்டில் ஐந்து விளக்குகளையும் அடுக்கி வைத்து மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு கொள்ளுங்கள். விளக்குகளை வந்து ஏற்றும் போது வஜ்ர கோஷம் சொல்லிக்கொண்டே வந்து ஏற்றி பூஜை அறையில் வந்து ஒரு விளக்கு, சமையலறையில் வந்து ஒரு விளக்கு, வரவேற்பு அறையில் ஒரு விளக்கு, நிலைவாசலில் இரண்டு விளக்கு என்று வைக்கும் போதும் உங்கள் வீட்டில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் இந்த சீப தீப சுடரின் ஒளியால் வந்து பஸ்பமாகிடும் அப்படின்னு சொல்லலாம். வஜ்ரம் என்றால் வந்து வராகியின் வாகனமான சிங்கத்தை வந்து குறிக்கிறதா. நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தியை வந்து இந்த வராகி வதம் செய்வதாக வந்து நம்பிக்கையாக இருக்கிறதா. ஆகவே வந்து நாளைய தினம் வந்து பஞ்சமி திதியில வீட்டில் விளக்கு ஏற்றி வைக்கும் போதும் அனைவருக்குமே வந்து அந்த வஜ்ர கோஷம் சொல்லுங்கள். நிச்சயம் உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் பாடாப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் வந்து வராகி ஆயுதத்தால் வந்து வதம் செய்யப்படும். எதிரி தொல்லை, கண் திருஷ்டி, ஏவல், பில்லி சூன்யம் இப்படி எந்த பிரச்சனையும் உங்கள் வீட்டில் வந்து இருந்தாலும் நாளைய தினம் அந்த பிரச்சனைகள் வராகியின் கையால் வந்து வதம் செய்யப்படும். மேல் சொன்ன முறைப்படி உங்களுடைய வீட்டில் வந்து விளக்கேற்றி வைத்ததுக்கு பிறகு பூஜை அறையில் இருக்கும் தெய்வங்களுக்கு உங்களால் முடிந்த நெய்வேத்தியம் வைத்து தீபதூப ஆராதனை காண்பித்து கைப்புற ஆராத்தியும் வந்து காண்பித்து உங்களுடைய பூஜையை வந்து நிறைவு செய்து கொள்ளுங்கள். வராகியின் திருவுருவப்படம் வைத்திருப்பவர்கள் அதற்கு உண்டான வழிபாட்டு முறையை வந்து நீங்கள் சரியாக வந்து செய்து விடுங்கள்.
சிலை இருந்தால் அதற்கான அபிஷேகங்களை நீங்கள் நாளை மாலை செய்து அந்த சிலைக்கு உண்டான நெய்வேத்தியம், பானக்கமோ அல்லது வந்து கிழங்கு வகைகளோ நீங்கள் எதை வேணாலும் நீங்கள் வைத்து வழிபாடு நிறைவு செய்து கொள்ளலாம். மேலே சொல்லப்பட்டிருக்கும் இந்த எளிமையான வழிபாட்டை வந்து நீங்கள் நாளை உங்கள் கஷ்டத்துக்கு நிச்சயம் வந்து ஒரு விமோசனத்தை வந்து கொடுக்கும். பண கஷ்டம், மன கஷ்டம், குடும்ப பிரச்சனை, வேலையில பிரச்சனை, தொழில் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு வந்து உண்டான ஒரு தீர்வை வந்து அம்பாள் வந்து காட்டி கொடுப்பா அப்படின்ற தகவலை நான் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.